இந்த பத்தாண்டுகளில் பாஜக என்ன சாதித்திருக்கிறது? அதானி, அம்பானி ஆகிய இரண்டு பெரும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சேவை செய்து சாதித்திருக்கிறது. உலக பணக்காரர்களின் வரிசையில் அதானியை கொண்டு வந்து மூன்றாவது நான்காவது இடத்திலே அமர வைத்திருக்கிறார் modi. மோடியின் சாதனை பத்தாண்டு கால சாதனை. அதானியை உலக பணக்காரர்களின் வரிசையில் முதல் நான்கு இடங்களிலே கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதுதான். தனியார் துறைகளை வளர்ப்பதற்காக பொதுத்துறைகளை விற்றதுதான். உழைக்கும் மக்களின் கைகளில் இருந்த கசங்கிய ஐநூறு ரூபாய் நோட்டுகளையும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையும் செல்லாது என்று அறிவித்ததுதான் மோடியின் சாதனை. சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்கு வக்கில்லாதவர்களின் அயல்நாட்டு வங்கிகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற கருப்பு பணங்களை மீட்டுக் கொண்டு வருவோம், ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் சேர்ப்போம் என்றெல்லாம் சொன்ன modi அவர்கள் இந்த பத்தாண்டுகளில் அது பற்றி எப்போதாவது வாய் திறந்து அதற்கு விளக்கம் சொல்லியிருப்பாரா? அந்த பண கருப்பு பணத்தை மீட்டு வந்திருப்பாரா? இல்லை. ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi வாக்குறுதி அளித்தார். இந்த ஐந்து ஆண்டுகளில் பத்து கோடி பேருக்கு அவர் வேலை வாய்ப்பு தந்திருக்க வேண்டும். வேலை வாய்ப்பின்மை என்பது அதிகரித்திருக்கிறதே தவிர இளைஞர்களுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. வேலை வாய்ப்பின்மையை தக்க வைக்க வேண்டும் என்பது அவர்கள் அரசின் கொள்கை திட்டங்களுள் ஒன்று. ரெக்ரூட்மெண்டே கூடாது, புதிதாக வேலை வாய்ப்பு கூடாது, நியூ ரெக்ரூட்மெண்ட் கொடுக்க கூடாது, அரசாங்கம் செலவு செய்யக்கூடாது. அது இந்த ஆட்சியாளர்களின் கொள்கைகளுள் ஒன்று. புதுசா ஆள் எடுக்கக்கூடாது, நிறைய சம்பளம் கொடுக்க கூடாது, அவுட் சோர்சிங் தான் செய்யணும், எல்லாவற்றையும் கான்ட்ராக்ட் அடிப்படையில் ஒப்படைச்சிடணும். அவுட் சோர்சிங்னா தனியார்கிட்ட வேலை, கான்ட்ராக்ட்ல வேலையை கொடுத்து அரசாங்க வேலையை செய்து முடித்துக் கொள்ள வேண்டும். அரசாங்கம் சர்வீஸ் செய்யக்கூடாது.
இலவச திட்டங்கள் கூடாது, ரேஷன் கடைகள் கூடாது, வளர்ச்சி பணிகளில் ஈடுபடலாம், பள்ளிக்கூடங்கள் தனியாருக்கு ஒப்படைத்து விட வேண்டும், அரசாங்கம் பணம் செலவு பண்ணக்கூடாது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் கொடுக்கக்கூடாது, பதவி உயர்வுகள் தரக்கூடாது, அதனால் சம்பளம் உயர்கிறது, அரசாங்கத்திற்கு கஜானா காலியாகிறது, அரசாங்கம் கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஆகவே செலவினங்களை குறைக்க வேண்டும் என்பதனால் வேலை வாய்ப்பை தரக்கூடாது என்பது ஒரு கொள்கை திட்டமாக மாறுகிறது. அரசாங்கமே பள்ளிக்கூடங்களை நடத்தினால், கல்லூரிகளை நடத்தினால், பல்கலைக்கழகங்களை நடத்தினால், அரசாங்கமே மருத்துவமனைகளை நடத்தினால் செலவினம் கூடுகிறது. அரசாங்கம் நிறைய வரக்கூடிய வருவாயில கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு சம்பளம் கொடுக்கிறதே பாதிக்கு மேல போய்விடுகிறது என்று கணக்கு பார்க்கிறார்கள். அரசாங்கத்திற்கு வருகிற மொத்த வருவாயில் அரசு ஊழியர்களுக்கு, அதிகாரிகளுக்கு பணம் சம்பளம் போடுவதிலேயே செலவாகி விடுகிறது. அப்படி செலவு செய்யக்கூடாது என்றால் நியூ ரெக்ரூட்மெண்ட் கூடாது. நியூ ரெக்ரூட்மெண்ட்னா புதிதாக ஆட்களை வேலைக்கு எடுத்துக்கொள்ளக் கூடாது, செலவினத்தை குறைக்க வேண்டும். பொதுத்துறைகளில் வருகிற லாபம் போதவில்லை, அது அரசாங்க செலவுக்கு பயன்படவில்லை, அனைத்தையும் தனியாரிடத்தில் ஒப்படைத்து விடு. துறைமுகமா அதானிக்கு, விமான நிலையமா அதானிக்கு, ரயில் நிலையமா அதானிக்கு, தெர்மல் பவர் பிளான்டா அதானிக்கு, ஏ டு இசட் மால்கள் கட்ட வேண்டுமா அதானிக்கு, எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து விடு. என்எல்சி போன்ற பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியாருக்கு கொடுத்து விடு. அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் சொன்னார், அருண் ஷோரி என்ற ஒரு மந்திரியை பொதுத்துறைகளை விற்பனை செய்வதற்குன்னே சேல்ஸ்மேன் மாதிரி ஒரு மந்திரியை போட்டு வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட அவன் ஒரு சேல்ஸ்மேன், அவன் கேபினெட் சேல்ஸ்மேன். பொதுத்துறைகளை விற்பனை செய்வது, தனியாருக்கு தாரை வார்ப்பது என்பதுதான் அந்த துறையின் வேலையே. அப்படிப்பட்ட பொருளாதார கொள்கையை கொண்டவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கி இருக்கிறது. ஒருபுறம் கார்ப்பரேட் மயமாக்குதல், கார்ப்பரேட் மயமாக்குதல், எல்லாவற்றையும் அரசு துறைகள் பொதுத்துறைகள் எல்லாம் தனியாரிடம் ஒப்படைத்து மெகா திட்டங்களாக, மெகா ப்ராஜெக்ட்ஸ்களாக தனியாரிடம் ஒப்படைத்து அவனே அனைத்து செலவுகளையும் மெயின்டெனன்ஸ் உள்ளிட்ட அனைத்தையும் பார்த்துக் கொள்வான், லாபத்தையும் சம்பாதித்துக் கொள்வான். இவர்களுக்கு என்ன லாபம்? எந்த பொருளை விற்றாலும் வாங்கினாலும் இவர்களுக்கு கமிஷன் கிடைக்கும்.
கமிஷனை எப்படி கருப்பு பணமாக வாங்கி எங்கே பதுக்கி வைப்பது? அதனால் தான் தேர்தல் பத்திரம் வந்தது, எலக்டோரல் பாண்ட். பணத்தை எல்லாம் நீ ஒயிட் மணியா போட்டுரு, கட்சி அக்கவுண்ட்ல போடு. ஆறாயிரத்தி அறுநூறு கோடி டொனேஷன். அவனை எவனும் இங்க யாரும் விமர்சனம் பண்ண மாட்டான். நீ போய் ஒரு கடத்தெருவில் ஒரு நோட்டீஸ் கொடுத்து ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா எங்க மாநாட்டு கொடுன்னு கேட்டா சிறுத்தைகள் மிரட்டல், கட்ட பஞ்சாயத்து கும்பல், நன்கொடை கேட்டு மிரட்டல். இந்த ஊடகங்கள்லாம் அதை தனியா எடுத்து கிளிப்பிங் போடுவான். ஒரு நிமிஷம் திரும்ப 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 போட்டு வைரலாக்குவான். ஆறாயிரத்தி அறுநூறு கோடி பெரும் முதலாளிகளிடமிருந்து கொள்ளையடித்திருக்கிற பாஜகவை எந்த ஊடகமாவது அம்பலப்படுத்துகிறதா? இந்த பணத்தை எப்படி நீ வாங்கினாய்? யார் மனமுவந்து உனக்கு கொடுத்தது? எந்த கார்பரேட் கம்பெனி கொடுத்தது? கேட்க முடியுமா? பத்தாண்டுகளில் பாஜக கார்பரேட் மயமாதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது சனாதனமயமாதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு கான்செப்ட். ஒன்று சனாதனமயப்படுத்துதல், எல்லாவற்றையும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சமூக கட்டமைப்பை சீர்குலையாமல் பாதுகாப்பது, வர்ணாசிரம தர்ம முறையை அப்படியே பாதுகாப்பது, மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடுகளை காப்பாற்றுவது, அந்த சமூக ஒழுங்கு சீர்குலைவதற்கு சமூக நீதி என்கிற கோட்பாடு காரணமாக இருக்கிறது. அந்த சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பது, இதுதான் சனாதனமயமாதல். பார்ப்பனர்களே மேல் சாதி, அனைவரும் கீழ் சாதி, இதுதான் சனாதனமயமாதல். சனாதனம்னா நமக்கு தெரியலன்னு சொல்றாங்க பல பேர், தெரியாம இவங்க பேசுறாங்க. சனாதனம்னா இந்து தர்மம், இந்து தர்மம்ங்கிறது வேற. அந்த விமர்சனத்துக்குள்ள நாம போக வேண்டாம், திராவிடர் கழகம் போகணும், அவங்க பேசணும். சிவனை நம்புவது, மகாவிஷ்ணுவை நம்புவது, திருவிளையாடல் புராணங்களை நம்புவது, அல்லது அம்மனை நம்பி வழிபாடு செய்வது, நேற்றைக்கு மகா சிவராத்திரி விடிய விடிய விழித்திருப்பது, இது இந்து சமூகத்தினரின் நம்பிக்கை.
இந்த தர்மம் வேறு, ஒரு நம்பிக்கை என்பது வேறு, கடவுள் நம்பிக்கை என்பது வேறு. இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு விக்கிரகம் இல்லை, உருவம் இல்லை என்பது அவர்களின் நம்பிக்கை. உலகம் முழுவதும், யூனிவர்ஸ், பிரபஞ்சம் முழுவதும் அதை படைத்தவர் ஒருவர் தான், அவர் பெயர் அல்லாஹ். இது இஸ்லாமியர்களின் நம்பிக்கை. அந்த அல்லாஹ்வுக்கு எந்த உருவமும் கிடையாது. ஏனென்றால் மனிதன் யாரும் கடவுளை பார்த்ததில்லை. நீ பார்த்ததாக உருவம் கொடுத்தால் அது மக்களை ஏமாற்றுவதாக பொருள். இதுதான் இஸ்லாமியர்களின் நம்பிக்கை. கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை, கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார், அவருடைய பிள்ளையாக அவதரித்து வந்தவர் இயேசு, ஏசப்பா. அவர் இறை தூதர். எப்படி நபிகள் நாயகம் ஒரு இறை தூதரோ அப்படி இவரும் இறை தூதர், அல்லது இவரே இறைவர், ஆண்டவர், இவரே கடவுள் என்று நம்புகிற நம்பிக்கை. அதுபோல இந்துக்களுக்கும் நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கைக்குள் நாம் இப்போது நுழையவில்லை. ஆனால் சனாதன தர்மம் எது? பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பது சனாதன தர்மம். ஆணாய் பிறந்ததனால் பெண்ணை விட ஆண் மேலானவன் என்கிற உணர்வு, அந்த கருத்து, அதுதான் சனாதன தர்மம். பிராமணனாய் பிறந்ததனால், அக்ரஹாரத்தில் பிறந்ததனால் அவன் எல்லோரையும் விட உயர்ந்தவன், அதுதான் சனாதன தர்மம். சத்திரியன் பிராமணனை விட கீழானவன், வைசியன் பிராமணனுக்கும் சத்திரியனுக்கும் கீழானவன், சூத்திரன் பிராமணனுக்கும் சத்திரியனுக்கும் வைசியனுக்கும் கீழானவன். இந்த வர்ணாசிரம தர்ம முறை, உயர்வு தாழ்வு என்கிற அந்த சிந்தனை, அந்த தர்மம், அதுதான் சனாதன தர்மம். சனாதன தர்மத்திலே இரண்டாவது முக்கியமான கூறு என்னவென்றால் அகமண முறை. அகமண முறை என்றால் சாதிக்குள் சாதி திருமணம் செய்ய வேண்டுமே தவிர சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது. இந்த பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்பது வேறு எந்த மதத்திலும் கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கிறது சனாதன தர்மம். அகமண முறை என்பது வேறு எந்த மதங்களிலும் கிடையாது, உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கிறது. பிராமண வர்ணத்திலே பிறந்தாலும் பிராமணன் என்பது சாதி அல்ல, வர்ணம். ஐயர் என்பது சாதி, ஐயங்கார் என்பது சாதி.
வர்ணம் வேறு, சாதி வேறு. வர்ணத்திற்குள்ளே சாதிகள் உண்டு. அங்கே கூட சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது, சாதி கலப்பு ஏற்படக்கூடாது, ஐயரும் ஐயங்காரும் கலந்து விடக்கூடாது. இதுதான் சனாதன தர்மம். அகமண முறை இது மிக முக்கியமான கிரைட்டீரியா. இதுதான் சனாதன தர்மம். மூன்றாவது மிக முக்கியமானது தீட்டுக் கொள்கை. தீட்டுக் கொள்கை என்பது உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது. சனாதன தர்மத்தில் மட்டும்தான் தீட்டுக் கொள்கை உண்டு. தீட்டு என்பது பறையர்களுக்கு எதிரானது என்று கருதுகிறோம். இல்லை, பார்ப்பன குடும்பத்தில் பார்ப்பன பெண்ணுக்கும் தீட்டு உண்டு. பார்ப்பன பெண்மணியாக இருந்தாலும் அந்த பெண்மணிக்கும் தீட்டு உண்டு. தீட்டு கொள்கை என்பது உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது. உலகத்தில் தோன்றிய எந்த மதத்திலும் கிடையாது. ஆக சனாதன தர்மம் என்றால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு, சாதிக்குள் சாதி திருமணம் செய்ய வேண்டும் என்கிற அகமண முறை, சாதியின் பெயராலும் பாலினத்தின் பெயராலும் தீட்டு கடைபிடிக்கிற தீண்டாமை, காணாமை, அண்டாமை என்கிற தீட்டு கொள்கை, இதுதான் சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தை மீண்டும் இந்த மண்ணில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக உருவான அமைப்பு தான் R S S. அதற்காக உருவான அமைப்பு தான் ஆர் எஸ் எஸ். பார்ப்பனர்களின் அதிகாரம் பறிபோகிறது. உயர் சாதி இந்துக்களின் நீண்ட காலமாக அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருந்த அனைத்து தளங்களிலும் கோலோச்சுகிற அளவுக்கான வலிமையை பெற்றிருந்த அதிகாரம் பறிபோகிறது. எப்படி பறிபோகிறது? இடஒதுக்கீட்டு மூலமாக அது மெல்ல மெல்ல பறிபோகிறது. இடஒதுக்கீடு என்கிற பெயரால் இந்த அவுட்காஸ்ட் நாலு வருணத்திற்கும் உட்படாமல் அவர்களை எதிர்த்து நிற்கிற பட்டியல் குடியை சார்ந்த மக்கள், பழங்குடியை சார்ந்த மக்கள், இவங்க அவுட்காஸ்ட், அவர்ணாஸ், இந்த நான்கு வருணத்துக்குள்ளே வரமாட்டாங்க. இந்த சாதி இந்து ஃபோல்டுக்குள்ள வரமாட்டாங்க. ஐந்தாம் சாதி கிடையாது, எதிர் சாதி, எதிர்த்து நிற்கிற சாதி. நான்கு வர்ணங்களையும் எதிர்த்து நிற்கிற ஒரே சமூக பிரிவு. இந்த நாலு வருணத்துக்கு கீழே இருக்கிற ஐந்தாம் சாதி அல்லது, கீழே கிடக்கிற சாதி அல்ல, எதிரே நிற்கிற சாதி. அதுதான் இந்த மண்ணில் dalit என்றும் பழங்குடி என்றும் அழைக்கப்படுகிற சமூக பிரிவினர்.
சமூக பிரிவினர். அவர்களுக்கு இன்றைக்கு சமூக நீதி என்கிற அடிப்படையிலே கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அவர்கள் கல்வி கற்று அதிகாரத்திற்கு வருகிறார்கள். பழைய சமூக ஒழுங்கு அதனால் சீர்குலைகிறது. சரி, போனா போகுது. ஷெட்யூல் caste, ஷெட்யூல் டிரைப்ஸ், அவர்கள் அவுட் caste. புரட்சியாளர் அம்பேத்கர் அதை கான்ஸ்டிடியூஷனல் ரைட் என்கிற பெயரிலே நிலைநாட்டி விட்டார். அதை சகித்துக் கொண்டிருந்தவர்களால் மண்டல் பரிந்துரை வந்தபோது வெகுண்டெழுந்தார்கள்.